மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான போராட்டம்.
இதில் பாருங்க, எந்த பெரிய மக்கள் கூட்டம் இந்த இடத்துல வந்து நின்று இந்த
வன்னி மாவட்ட மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொடுத்த பரிசு தான் இந்த கிவுல்.
ஏற்கனவே இந்த கிவிலோயா திட்டம் பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே பாராளுமன்ற
கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினரான மதிப்புக்குரிய சா மதிப்புக்குரிய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் இப்போ வந்திருக்கிறார்.
எங்களால தமிழர்களால ஒரு மம்பட்டி புடி.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வவுனியா மாவட்டத்தில் இருக்க நெடுங்கேணி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குது. என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் இந்த காணி வந்து
நடைபெற இருக்கும் நில ஆக்கிரமிப்பை
அபகரிக்கப்படுதுன்னு சொல்லித்தான் மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. இதில் பார்த்தாலே தெரியும், அரசியல் பிரமுகர்கள், மக்கள், மக்கள் சார்ந்த சிவில் அமைப்புகள் போன்ற பல இந்த இடத்துல மக்கள் வந்து ஒன்று கூடி பார்க்கலாம்.
எதிர்த்து ஆக்கிரமிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும்
இதை தொடர்ந்து இங்கே பார்ப்போம், இங்கே என்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைக்கான இந்த போராட்டம் வெடிக்குது என்று சொல்லி காணொலியை பார்ப்போம்.
கிராமங்களிலிருந்து மக்கள் வருகின்ற வண்ணம் இருக்கின்றார்கள்.
யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு உங்களோட ஆதரவை தாங்க. காணொலி தொடர்ந்து பார்ப்போம்.
ஒன்றிணைந்த தமிழ் அரசியல் கட்சிகளின் ஏற்பாட்டில் கிவிலோயா.
மறக்காமல் லைக்கை போடுங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டம் வந்து சேர்றதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. மக்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். மதிப்புக்குரிய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் இப்போ வந்திருக்கிறார்.
இன்று நெடுங்கணி பகுதியிலே கிபுலோயா உண்மையாகவே தென்னிலங்கையில் உள்ள ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்காவால் ஒரு அழிப்புக்கான கிபுலோயா என்ற இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய கட்சிகள், பொது அமைப்புகள் எல்லோரும் கலந்து இன்றைக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் ஆகியது உண்மையாகவே தென்னிலங்கையிலிருந்து தமிழ் மக்களை பிரிப்பதற்காக திட்டமிட்டு எத்தனையோ சதிகளை செய்து கொண்டு வருகிறது. வரும்போது சொல்லுகிறது ஒரு வார்த்தை, செய்வது ஒரு வார்த்தை. இந்த அரசு வரும்போது எத்தனையான அன்பான வார்த்தைகளை சொல்லிவிட்டு தமிழ் மக்களை ஒரு பித்தலாட்டமாடி எத்தனையோ வாக்குகளை பெற்றுவிட்டு இன்று எமக்கு எதிரான செயல்பாட்டை தான் செயல்படுகிறார்கள். உண்மையாகவே உங்களுக்கு தெரியும், ஜேவிபி என்பது தென்னிலங்கையிலே எத்தனையோ அட்டூழியங்களை செய்து சொந்த இனத்தையே அழித்தவர்கள். மற்ற இனம் அது அவர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது சில ராஜதந்திர முறையின்படி இவ்வளோயா இவ்வளோயா என்ற ஒரு திட்டத்திலே எமக்காக தண்ணி கொண்டு வரது என்று சொல்லி அயல் பக்கத்தில் சிங்கள குடியேற்றங்களை சிங்கள குடியேற்றங்களை ஏற்றி இந்த மா இந்த மாவட்டங்களை சிங்கள குடியேற்றமாக்குறது தான் திட்டம். உண்மையாகவே இன்றைக்கு இந்த கோயில்கள் ஒன்று இன்றைக்கு குருந்தூர் மலையாக இருக்கட்டும், அங்கால அடுத்தது என்ன கோயில் அடுத்தது பிள்ளையார் அப்படியான திட்டங்கள் கணக்க செய்கிறார்கள். ஏனென்றால் இங்கு வந்து ஒரு சட்டத்தை நிர்ணயிக்கப்பட்ட முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள ஒரு சட்டவாள ஜட்ஜை, ஒரு நீதிபதியை கூடி அவர் கூறிய சட்டத்தை விரட்டியதால் இந்த நாட்டையே விட்டு ஓடியது. உண்மையாகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே துன்பப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் ஏன் இந்த ஆயுத போராட்டத்தை துவங்குகிறது? ஆயுத போராட்டம் இந்த தென்னிலங்கை அரசு செய்த அட்டூழியத்துக்காக. மீண்டும் ஒரு ஆயுத போராட்டத்தை துவக்க வேண்டாம். தயவு செய்து தமிழ் மக்களை நிம்மதியாக வாழ விடுங்கள். அவர்களுடைய நிலத்திலே தான் கூற வேண்டும். இந்த அரசு இல்லை, எந்த அரசு வந்தாலும் திட்டமிட்டு தமிழ் மக்களுக்கு எதிராகத்தான் செயல்படுகிறது. ஆகவே தான் நாங்கள் ஐநாவிடம் கேட்கிறோம், எங்களை சர்வதேசத்திடம் கேட்கிறோம், எங்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு, தமிழ் மக்கள் தனிமையில வாழ்வதற்கான ஒரு நாடு கட்டாயம் தேவை. இது மட்டுமல்ல, எத்தனையோ புத்த கோயில்கள், எத்தனையோ தென்னிலங்கையிலிருந்து எத்தனையோ திட்டம் போட்டு மாறு மாறு வேடங்களோடு வருகிறார்கள். ஆகவே இந்த தென்னிலங்கையில் உள்ள சிங்கள தேசம் என்றைக்கும் தமிழனுக்கு ஒரு தீர்வு கொடுக்காது. சிங்கள தேசத்தை நம்பி வாக்கு போட்ட மக்கள் பாவம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினரான மதிப்புக்குரிய சாணக்கியன் எம்பி அவர்கள் இப்போ வந்திருக்கிறார். அதோட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரான சி வி கே சிவஞானம் அவர்களும் இந்த இடத்துல வந்திருக்கிறார்.
இதில் பாருங்க, எவ்வளவு மக்கள் கூட்டம் வந்திருக்கான்னு சொல்லி, அவ்வளவு மக்கள் கூட்டம் இந்த இடத்துல மிகப்பெரிய போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய. இரண்டு பக்கத்தால் வந்து மக்கள் கூட்டம் வந்து வர்றதை பார்க்கக்கூடியா இருக்குது. ஏனென்றால் அவ்வளவு மக்கள் கூட்டம் இருக்கிறதால வந்து இந்த வர்ற மூலிகை பாதை ஒரு சிக்கல் சூழ்நிலை உருவாகிருக்குது. இதில் பாருங்க, நீங்கள் உங்களுக்கே தெரியும்.
ஆகவே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தமிழ் உணர்வாளர்களும் ஒரு பணிவான விண்ணப்பம். வேண்டாம் கிவிலோயா வேண்டாம், கிவிலோயா வேண்டாம், வேண்டாம் வேண்டாம். முன்பக்கம் நான்கு பேர், அதன் பின் நால்வராக ஒழுங்குபடுத்த ஊர்வலமாக நாங்கள் போவோம். கூட்டத்தில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அத்தனை தமிழ் உணர்வாளர்களுக்கும் அன்பான வேண்டுகோள்.
ஆர்ப்பாட்டத்தை கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அத்துணை தமிழ் உணர்வாளர்களுக்கும் ஒரு அன்பு. நாங்கள் வரிசையை நான் வகுத்துக் கொள்வோம். அன்பான பணிவான வேண்டுகோள், ஊர்வலத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஊர்வலத்தை இந்த அரசின் பெண்களுக்கு மிகப்பெரிய அந்த வரிசைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். ஏனென்றால் மழை எப்பொழுதும் வரலாம். எங்களுக்கு அரசு விட்டு வேண்டும் வேண்டும் வேண்டும்
பாருங்க எந்த பெரிய மக்கள் கூட்டம் இதுல பாருங்க, எந்த பெரிய மக்கள் கூட்டம் இந்த இடத்துல வந்து நின்று இந்த போராட்டம் செய்யணும்னு சொல்லி
வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு,
இன்னும் மக்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது.
வவுனியா வடக்கு, வடக்கு கிழக்கை பிரித்தது, வடக்கு கிழக்கை பிரித்தது, வடக்கு கிழக்கை பிரித்தது, வவுனியா வடக்கை பிரிக்கிறது, வவுனியா வடக்கை பிரிக்கிறது, வவுனியா வடக்கை பிரிக்கிறது. அழிக்காதே அழிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, காட்டு யானைகளை, காட்டு
எங்க மக்கள் மக்கள் கூட்டம் இருக்குன்னு பாருங்க.
யானைகளை.
தமிழர் மண்ணை பறிக்காதே, தமிழர் மண்ணை பறிக்காதே, தமிழர் தாயகத்தை அழிக்க.
காட்டு யானைகளை, காட்டு யானைகளை, காட்டு யானைகளை மாற்றாதே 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 மாற்றாதே. வேண்டும் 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 வேண்டும்.
மாற்றாதே மாற்றாதே மாற்றாதே.
வேண்டாம் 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 வேண்டாம். எங்கள் நிலம்
நிலப்பரப்பை இல்லாமல் செய்து அங்கிருக்கின்ற சன விகிதாசாரத்தை மாற்றியமைத்து அந்த சன விகிதாசாரத்துக்குள் தமிழர்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாசைகளை சிதைப்பதற்கான அவர்களுடைய அந்த சுயநிர்ணய உரிமை கோட்பாட்டை இல்லாமல் செய்வதற்கான ஒரு பெரிய முயற்சியை அரசாங்கம் மிக தந்திரோபாயமாக செய்திருந்து, அதிலும் இந்த அரசாங்கம் ஆஹ், மக்களுக்கு நம்பிக்கை தருவது போல பேசிக்கொண்டு அவர்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களும் தமிழர்களை ஒட்டாண்டியாக்கி அவர்களை இந்த நிலத்திலே இருந்து அகற்றுவதற்கான பெருமுயற்சி என்பதை இந்த கிவிலோயா திட்டம் வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஏற்கனவே இந்த கிவிலோயா திட்டம் பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே பாராளுமன்றத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலான் அவர்கள் மிக தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை தெளிவாக முன்வைத்திருந்தார். அதற்கு பிற்பாடும் கூட பல அமைப்புகள் போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். அந்த போராட்டங்களுடைய விளைவு அதை ஏற்றுக்கொள்ளாமல் சுற்றுச்சூழல் அதிகார மையம் மற்றும் இங்கே இருக்கின்ற பிரதேச மக்களுடைய கோரிக்கைகள் எவற்றையும் கருத்திலே எடுக்காமல் அரசாங்கம் மேற்கொள்ளுகின்ற மிக மோசமான நடவடிக்கை இது என்பது மிக தெளிவாக தெரிகின்றது.
வேறு என்ன செய்வது? யானை மனித மோதல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஹெக்டேர், ஏக்கர் இல்ல ஹெக்டேர் காணியை காடை அழிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஹெக்டேர் காடுகள் அழிக்கப்படுகின்றன. இந்த காடுகளை அழிக்கும் போது யானை மனித மோதல் ஏற்படும் என்று சுற்றுச்சூழல் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. வனஜீவராசிகள் திணைக்களம், வன இலாகா திணைக்களம், சுற்றுச்சூழல் திணைக்களம் எல்லாமா சேர்ந்து இந்த அறிக்கைகளை விட்டும் கடைசியில இந்த அறிக்கைகளை ஆலோசனைகளை சொல்லியும் அதை உதாசீனப்படுத்தி அவர்களுடைய அரசாங்கம் அவர்கள் நேரடியாக அந்த இடங்களுக்கு அனுமதியை கொடுத்து செய்கின்றார்கள். எங்களால தமிழர்களால ஒரு மம்பட்டி பொடி வெட்டிடாது. தமிழர்கள் மம்பட்டி பொடி வெட்டினதுக்கு ரெண்டு வருஷமா வழக்கு நடக்குது இந்த பகுதியில். ஆனால் பெரிய பெரிய காடுகளை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்தர் வேவாண்டு திரிவச்ச குளத்துக்கு பெயர் வச்சு கொண்டு மணலாற வெளியோயாவாக மாற்றி திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை செய்து கொண்டிருக்கும் போது நாங்கள் கதைக்கக்கூடாது. நாங்கள் கதைக்கக்கூடாது என்றால் அவர்களுடைய கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா? எங்களுடைய நிலம் எமக்கு வேணும், எமது நிலம்தான் எமது உரிமை. இந்த வகையில நாங்கள் விடமாட்டோம். இதை விட தேவையான அளவு போராட்டங்கள் வேறு வேறு வடிவங்களில் நடக்கும். ஆனால் எங்களுடைய நிலம் விடுபடணும் என்றதுதான் இந்த கோரிக்கை.
கிவிலாயா போகையில் கிவிலாயா போகையில் பறிக்காதே பறிக்காதே, கிவிலாயா போகையில் கிவிலாயா போகையில் வேண்டாம் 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 வேண்டாம்.
இன்றைய போராட்டத்துக்கு திரளாக வந்திருக்கிற மக்கள் அனைவருக்கும் முதல்ல எங்களுடைய எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் மக்களுடைய சரித்திரத்திலே மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான போராட்டமாக இது அமைகிறது. ஏனென்றால் பல தசாப்தங்களுக்கு முன்னராகவே தயாரிக்கப்பட்ட இந்த இனப்பரம்பலை மாற்றுகிற இந்த திட்டம் இப்பொழுது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கடந்த திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல தசாப்தங்களுக்கு முன்னர் நீண்ட காலமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அது வெவ்வேறு திணைக்களங்களின் மூலமாக அமுல்படுத்தப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரியும். கல்லோயா திட்டத்திலே இருந்து விசேஷமாக கிழக்கின் இனப்பரம்பல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாகவே நகர்ந்து வந்து முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா வடக்கு போன்ற பிரதேசங்களிலேயும் இனப்பரம்பலை மாற்றுகிற திட்டம் அமுலிலே இருக்கிறது. எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மணலாறு வெளியோயாக மாறிவிட்டது. இப்படியாக பல பல இடங்கள் முழுக்க மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கிவுலோயா திட்டம் என்பது இந்த பாரியதொரு வேலை திட்டத்திலே ஒரு பகுதி. இது கைவிடப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட இப்பொழுது மீண்டும் அதற்கு உயிர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருஷத்துக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. போதிய அளவு பணத்தை இதற்காக அவர்கள் செலவு செய்ய இருக்கிறார்கள். தமிழ் பிரதேசம் முழுவதும் நீருக்குள்ளே அமிழ்த்தி அதிலே இருந்து வருகிற நீர்ப்பாசனத்தின் மூலமாக ஏற்கனவே குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள பிரதேசங்களுக்கு இந்த நீர்ப்பாசன தண்ணீரை கொடுப்பதற்கான திட்டம், அதிலேயும் விசேஷமாக இந்த திட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, புதிய குடியிருப்பாளர்களையும் கொண்டு வந்து அங்கே அமர்த்துவார்கள் என்று. இப்பொழுது இருக்கிற அந்த பிரதேசங்களிலே தமிழ் மக்களை குடியேற்ற முடியாது. ஏனென்றால் அங்கே ஏற்கனவே குடியேற்றப்பட்டவர்கள் நூறு வீதமாக சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எப்படியானவர்களை எல்லாம் கொண்டு வந்து குடியேற்றினார்கள் என்று எங்களுக்கு தெரியும். தமிழ் மக்களை இந்த வேளையிலே கொண்டு போய் அங்கே குடியேற்றுவது என்பது முற்று முழுதும் அசாத்தியமான ஒரு விடயம். ஆகையினாலே இந்த திட்டத்தை அமுல்படுத்துவது என்பது நீண்ட காலமாக நீண்ட காலமாக பல்வேறு அரசாங்கங்கள் மாறி மாறி வந்தபோது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சியாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது. அதாவது இனப்பரம்பலை மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்பதை எழுத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் இப்பொழுது அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். ஆனபடியினால் தான் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல், கட்சிகளை சேராதவர்களும் அரசியலிலே இல்லாதவர்களும் அனைவருமாக சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்குகிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த செய்தியைத்தான் நாங்கள் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எழுத்து மூலமாக அறிவிக்க இருக்கிறோம்.
நிகழ்த்துவதற்கு நான் எதிர்பார்க்கவில்லை. ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்ல வேண்டும் என்றுதான் முன் வந்தேன். உண்மையிலே வன்னி மாவட்ட மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொடுத்த பரிசு தான் இந்த கிவுல்லோயா திட்டம். மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்களில் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்ச்சியாக வந்து மூன்று தேர்தலில் ஒரு தேர்தலையும் வாக்களிக்கவில்லை, நாலாவது தேர்தலையும் வாக்களிக்க போவதில்லை. ஆனால் வாக்களை அள்ளி கொடுத்த இந்த வன்னி மாவட்ட மக்களுக்கு என்பிபி அரசாங்கம் நல்லதொரு பரிசொன்றை வழங்கியிருக்கிறார்கள். அந்த பரிசு தான் இந்த கிவுல்லோயா திட்டம். அந்த வகையிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஓர் அணியாக நின்று மீண்டும் அரசாங்கத்துக்கு அதே பரிசை வழங்க வேண்டும். அது நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே தேர்தல் காலத்தை வழங்குவோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு அணியாக நின்று இந்த குடியேற்ற திட்டத்தை முழுமையாக எதிர்க்க வேண்டும். அதுக்கு எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலிருந்தும் பூர்ணமான ஆதரவு இருக்கு. என்று சொன்னால் நாங்கள் அந்த பிரதேசத்திலே பாரிய அளவிலே இந்த குடியேற்ற திட்டங்களால் பாதிக்கப்பட்டவர்கள். அம்பாறை மாவட்டத்தை முழுமையாக இழந்து விட்டோம். திருகோணமலை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம் சற்று சற்று பறிப்போய் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டத்தை பறிப்போக இந்த பிரதேசத்திற்கு மக்கள் விடக்கூடாது என்ற அன்பான வேண்டுகோளை முன்வைத்து மிக விரைவில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் தமிழ் மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பரிசை வழங்குவோம் என்ற செய்தியை இந்த இடத்தை சொல்கிறேன். நன்றி.
சட்டத்தினூடாக கபலீகரம் செய்து இனப்பரம்பலை மாற்றுவதற்காக அங்கு திட்டமிட்ட பெரும்பான்மை குடியேற்றங்களை செய்துள்ளமை கடந்த கால வரலாறாகும். இந்த நாட்டில் வாழுகின்ற ஏனைய இனங்களுக்கு சமனான அனைத்து அரசியல் உரிமைகளையும் அனுபவிக்கும் உரிமை தமிழ் மக்களுக்கும் உள்ளது.
எனினும் எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கும் ஒரே காரணத்திற்காக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை வழங்காது அவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்த.